வணக்கம். சமூகம் டிவியின் இந்திய பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். இஸ்ரேலுடனான யுத்தம் குறித்து ஈரானுக்குள் கருத்து வேறுபாடு. தொடரும் சண்டை. அதிபயங்கர வெற்றிட குண்டுகளை பயன்படுத்தும் ரஷ்யா. இஸ்ரேலின் பள்ளி தாக்குதலில் மனித குலத்திற்கு எதிரான புதிய குற்றம் துருக்கி. காசாவில் பொதுமக்கள் மீதான தாக்குதல்களை நிறுத்துமாறு இஸ்ரேலை ரஷ்யா வலியுறுத்தல். சவுதி அரேபியாவிற்கு ஆபத்தான ஆயுதங்கள் தடையை நீக்கிய அமெரிக்கா. பிரித்தானிய கடல் பகுதியை கடந்து சென்ற சீன கப்பல்கள், ரோயல் கடற்படை தகவல். இஸ்ரேலுடனான நேரடி போரை ஈரான் புதிய அதிபர் மசூத் பெசஸ்கியன் விரும்பவில்லை எனவும், இதனால் ஈரான் அதிபருக்கும் இஸ்லாமிய புரட்சிப் படைக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளதாகவும் த டெய்லி டெலிகிராஃப் நாளிதழ் செய்தி வெளியிட்டுள்ளது. ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்டதற்கு இஸ்ரேல் தான் காரணம் என ஈரான் குற்றம் சாட்டியது. இஸ்ரேல் மீது நேரடி தாக்குதல் நடத்தப்படும் என ஈரான் உயர் அதிகாரம் படைத்த தலைவர் அயதுல்லா காமேனி சூளுரைத்தார். தற்போது இஸ்ரேல் மீது எந்த வகையான தாக்குதலை நடத்துவது என்பதில் ஈரான் அதிபருக்கும் இஸ்லாமிய புரட்சிகர பாதுகாப்பு படையினருக்கும் இடையில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஈரானின் அண்டை நாடுகளில் உள்ள இஸ்ரேலின் உளவுத்துறை தளங்களை தாக்குவதற்கு அதிபர் மசூத் பெசஸ்கியன் முன்மொழிந்துள்ளதாக த டெய்லி டெலிகிராஃப் நாளிதழ் சுட்டிக்காட்டியுள்ளது. அதே நேரத்தில் ஈரானின் இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படையின் தலைவர்கள் டெல் அவிவ் மற்றும் இஸ்ரேலின் புற நகரங்களில் ஹிஸ்புல்லா மற்றும் மற்றவர்களின் ஆதரவுடன் வான் தாக்குதல் நடத்தலாம் என்பதில் உறுதியாக உள்ளனர். இஸ்ரேலுடன் நேரடி போரில் ஈடுபட்டால் ஈரான் அதிக விளைவுகளை சந்திக்கும் என அதிபர் யோசிக்கின்றார். இதனால் தான் முக்கிய காரணமாக அதிபர் தரப்பில் பார்க்கப்படுகின்றது. அதிபரின் முன்மொழிவை புறக்கணித்து இஸ்ரேலை தாக்க இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை தயாராகி வருவதாகவும், ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா காமேனியின் உத்தரவை இஸ்லாமிய புரட்சிகர காவலர் படை கண்டிப்பாக நிறைவேற்றும் என்றும் நாளிதழ் மேலும் தெரிவித்துள்ளது. ஈரானின் தன்னிச்சை அதிகாரம் படைத்த செல்வாக்கு மிக்கதாக புரட்சிகர காவல்படை இருந்து வருகின்றதும் குறிப்பிடத்தக்கது. உக்ரைன் ரஷ்யா போர் நடவடிக்கையின் சமீபத்திய நிகழ்வாக உக்ரைனிய தரைப்படை மற்றும் இயந்திரமயமாக்கப்பட்ட ஆயுதப்படை வீரர்கள் சர்வதேச எல்லையை கடந்து சுமார் முப்பது கிலோமீட்டர் வரை ரஷ்ய நாட்டின் பரப்பளவிற்குள் உட்புகுந்துள்ளனர். போர் நடவடிக்கையில் ரஷ்ய படைகள் வெற்றிட குண்டுகளை பயன்படுத்தி வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. உக்ரைனிய படையின் சுமார் ஆயிரம் வீரர்கள் வடகிழக்கு உக்ரைனின் சுமி பிராந்திய பகுதியில் இருந்து முன்னேறி ரஷ்யாவின் குர்ஸ்க் பிராந்திய பகுதியை கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளனர். உக்ரைனிய படைகளின் ஊடுருவலை உடனடியாக தடுக்க ரஷ்யா அவசர கால நிலையை பிரகடனம் செய்திருப்பதோடு தனது நாட்டு வீரர்களையும் சம்பந்தப்பட்ட பகுதிக்கு விரட்டியுள்ளது.
இந்த நிலையில் மனிதர்களை ஆவியாக்கக்கூடிய வெற்றிட குண்டுகளை ரஷ்யா பயன்படுத்துவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ரஷ்யா வழங்கிய தகவலில் எதிரிகளின் ஊடுருவலை கட்டுப்படுத்த தெர்மோபரிக் குண்டுகளை பயன்படுத்தி வருவதாக உறுதிப்படுத்தியுள்ளது. ரஷ்யா பகுதிகளில் உக்ரைனின் எதிர்பாராத தாக்குதலுக்கு பிறகு குர்ஸ்க் பிராந்திய பகுதியில் இன்னும் தொடர்ந்து சண்டை நடைபெற்று வருவதாக ரஷ்ய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. ஊடுருவிய உக்ரைனிய படைகளுக்கு எதிராக ரஷ்யா வான் தாக்குதல் நடத்தி வருவதோடு இந்த வான் தாக்குதலில் தெர்மோபரிக் குண்டுகள் என அறியப்படும் வெற்றிட குண்டுகளை ரஷ்யா பயன்படுத்தி வருகின்றது. இந்த வெற்றிட குண்டுகளின் கூடுதலான சூடான அழுத்தம் மனித உடல்களை ஆவியாக்கக்கூடிய திறன் கொண்டது என்பதும் குறிப்பிடத்தக்கது. நூற்றுக்கணக்கான இடம்பெயர்ந்த பாலஸ்தீனியர்களுக்கு புகலிடம் அளித்து வரும் காசா நகரில் உள்ள அல் தபின் பள்ளியில் பிரார்த்தனை மண்டபத்தின் மீது இஸ்ரேலின் விடியற்காலை தாக்குதலை கண்டித்து துருக்கி வெளியுறவு அமைச்சகம் அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. பள்ளியில் தஞ்சம் புகுந்த நூறிற்கும் மேற்பட்ட பொதுமக்களை கொலை செய்ய இஸ்ரேல் பொறுப்பு என்று துருக்கி கூறியது. நெதன்யாகு அரசாங்கம் நிரந்தர போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைகளை நாசப்படுத்த விரும்புகின்றது என்பதை இந்த தாக்குதல் மீண்டும் நிரூபிக்கின்றது என்று அறிக்கை தொடர்கின்றது. மேலும் இஸ்ரேலை தடுக்க நடவடிக்கை எடுக்காத சர்வதேச நடிகர்கள் இஸ்ரேலின் குற்றங்களுக்கு உடந்தையாக உள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா நகரில் உள்ள அல் தபின் பள்ளி மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜாகரோவா கண்டனம் தெரிவித்துள்ளார். ஜாகரோவா ஒரு அறிக்கையில் இத்தகைய தாக்குதல்கள் போரை தீவிரப்படுத்துவதற்கான சர்வதேச முயற்சிகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்துகின்றது என்றும் அவசரமாக போர் நிறுத்தம் மற்றும் கைதிகளை கைதிகள் பரிமாற்றத்தை அடைய தூண்டுகின்றது என்றும் வலியுறுத்தினார். காசா மீதான இந்த தாக்குதல்கள் பொதுமக்களின் உயிரிழப்புகளை விளைவிப்பதாக குறிப்பிட்டார். பொதுமக்கள் தங்களை குறிவைத்தே நிறுத்துமாறு இஸ்ரேலுக்கு அழைப்பு விடுத்தார். அத்தகைய செயற்பாடுகளுக்கு எந்த நியாயமும் இல்லை என்று நாங்கள் நம்புகின்றோம் என்று ஜஹரோவா கூறினார். அமெரிக்காவில் சவுதி அரேபியாவிற்கு ஆபத்தான ஆயுதங்களை விற்பதற்கான தடையை ஜனாதிபதி ஜோ பைடன் நிர்வாகம் நீக்கியுள்ளது. இதன் மூலம் அமெரிக்காவில் மூன்று ஆண்டுகளாக சவுதி அரேபியா மீது விடுக்கப்பட்டிருந்த தடை முடிவுக்கு வந்துள்ளது. இதன்படி அமெரிக்க வெளியுறவுத்துறை சவுதி அரேபியாவிற்கு ஏர் டு கிரவுண்ட் ஆயுதங்களை மாற்றுவதற்கான தடை சிலவற்றை நீக்கவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டில் ஜெர்மனின் ஹவுத்தி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிரான சவுதியின் போரில் சாதாரண பொதுமக்கள் இறந்து கொண்டிருந்தனர். இதை எதிர்த்து அமெரிக்கா சவுதிக்கு ஆயுதங்களை விற்பனை செய்ய தடை விதித்தது. இதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஐநாவின் மத்தியஸ்தத்துடன் ஏமான் மற்றும் சவுதியில் ஒரு ஒப்பந்தம் எட்டப்பட்டது. இதையடுத்து அங்கு வான்வழி தாக்குதலை சவுதி நிறுத்தியது. ஒப்பந்தத்தின்படி சவுதி அரேபியா தனது பங்கை முடித்துவிட்டதாகவும் இனி நாங்கள் எங்கள் வாக்குறுதியை நிறைவேற்றுவோம் என்றும் அமெரிக்க அதிகாரி வெள்ளிக்கிழமை தெரிவித்தார். அமெரிக்க சட்டத்தின்படி எந்த ஒரு நாடும் பாரிய ஆயுதங்களை வழங்குவதற்கு முன்பு நாடாளுமன்றத்தின் ஒப்புதலை பெற வேண்டும். ஜனநாயக மற்றும் குடியரசுக் கட்சி தலைவர்கள் இருவரும் ஜெர்மனிலும் மனித உரிமை மீறல்கள் குறித்த பிரச்சினையை எழுப்பியுள்ளனர். மேலும் சவுதி அரேபியாவிற்கு ஆயுதங்கள் வழங்குவது குறித்து பலமுறை கேள்வி எழுப்பியுள்ளனர். இருப்பினும் இஸ்ரேல் மற்றும் ஹமாஸின் போர் தொடங்கியதிலிருந்து இந்த எதிர்ப்பு குறைந்துவிட்டது. இரண்டு சீன போர் கப்பல்கள் பிரித்தானிய கடல் பகுதி வழியாக கடந்து சென்றதை உன்னிப்பாக கவனித்து வந்ததாக ராயல் கடற்படை தெரிவித்துள்ளது. இந்த சீன கப்பல்கள் ரஷ்யாவை நோக்கியும் ரஷ்யாவிலிருந்து புறப்பட்ட கப்பல்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் சீன கப்பல்களை விட ரஷ்ய போர் கப்பல்களை கண்காணிப்பதை பாதுகாப்பு அமைச்சகம் விளம்பரப்படுத்துவது மிகவும் பொதுவானது என்பது குறிப்பிடத்தக்கது. கடந்த மூன்று வாரங்களில் இரண்டு முறை சீன போர் கப்பல்கள் பிரித்தானிய கடல் பகுதி வழியாக சென்றதை எச் எம் எஸ் ரிச்மோண்ட் மிக நெருக்கமாக கவனித்து வந்ததாக தெரிவித்துள்ளது. வெளிநாட்டு போர் கப்பல்களை உன்னிப்பாக கவனிப்பது கடற்படையின் வழக்கமான பாதுகாப்பு நடைமுறை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆயுத படைகளின் அமைச்சர் லுக் போர்லட் வழங்கிய தகவலில் யூரோ அட்லாண்டிக் பாதுகாப்பை ஆதரிப்பதற்காக நட்பு நாடுகளும் நெருக்கமாக வேலை செய்வது இந்த அரசின் முதன்மை முன்னுரிமை என தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.